என்னோடய காலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் இன்றைக்கி உழவு ஓட்டினோம். இன்றைக்கி இப்போ தான் ஓட்டணும் நம்மள ஓட்டிருக்குது. முதல்ல கடல போட்டிருந்தாங்க. கடல போட்டு முடிச்சுட்டு இப்போ தான் ஓட்டிருக்கேன். ஓட்ட சொன்னாங்க, இப்போ தான் நான் காலைல ஓட்டி விட்டேன். இங்கே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் ஆலாம்பட்டி. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஈரம் சரியில்லை நண்பர்களே, அதான் உழவு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. எதுனாச்சும் பரவாயில்ல நண்பர்களே, இந்த அதெல்லாம் சுத்தமாகவே உழவு வரல. ஈரம் இல்லாதனால உழவு சரியில்லை நண்பர்களே. அங்கே ஓட்டி வரணுங்களே, அது இப்போ தான் நம்ம ஓட்டிட்டு வந்தேன். இதே கொஞ்சம் ஈரம் கம்மியாக தான் இருந்தது. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.